அவர் வாழ்ந்து வருவதா சொல்லப்படும் ஒரு பாழடைந்த கோட்டைக்கு ஆராய்ச்சியாளர்கள் போனாங்க. அவங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது அப்படின்னு பார்ப்போம். அஸ்வத்தாமன் மகாபாரதத்துல வர ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இறப்பில்லாத வீரர்கள்ல சாபத்தை பெற்ற ஒரே நபர் அஸ்வத்தாமன் தான். அர்ஜுனன் கர்ணன் அளவுக்கு வீரம் பொருந்தியவர் தான் அஸ்வத்தாமனும். நீண்ட காலமாக துரோணருக்கும் கிருபிக்கும் பிள்ளை பேறு இல்லாததால சிவபெருமானை நினைச்சு கடுமையான தவமும் புரிகிறாரு. சிவபெருமானும் என்னுடைய அம்சத்தில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு வரத்தை கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிறக்கும் போதே சயமந்தக மணியோட, அதாவது அந்த ரத்தினம் இருக்கிற வரைக்கும் அசுரர்கள், ராட்சசர்கள், விலங்குகள், கந்தர்வர்கள் அப்படின்னு யாராலையும் அஸ்வத்தாமனுக்கு இறப்பு ஏற்படாது. அப்படி ஒரு வரத்தை பெற்றிருந்தாரு அஸ்வத்தாமன். குருக்ஷேத்திர யுத்தத்திலும் முக்கிய பங்கு வகிச்சாரு. தன்னுடைய தந்தையை பறிகொடுத்த வேதனையிலும் நண்பன் துரியோதனன் அதர்ம வழியில் கொல்லப்பட்டான் என்ற கோபத்திலும் பாண்டவர்களை அழிக்க நினைத்து உப பாண்டவர்களை கொன்னாரு. பிறகு பிரம்மசீர அஸ்திரத்தை கொண்டு உத்திரையின் கருவில் இருக்கும் குழந்தையையும் கொல்ல ஆத்திரமடைந்த கிருஷ்ணர், உனக்கு இறுதி வரை மரணம் ஏற்படாமல் பசியோடும் வலிகளோடும் மற்றவர்களிடம் அன்பும் இல்லாமல் உலகத்தில் சுற்றி திரிவாய். உன்னை கண்டு அனைவரும் பயந்து செல்வார்கள். வாழ்க்கையில் எவரும் அனுபவிக்காத துன்பத்தை நீ அடைவாய் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சாபத்தை கொடுக்கிறாரு. இப்போ அவர் வாழ்ந்து வருவதாக கூறப்படும் ஒரு பாழடைந்த கோட்டைக்கு ஆராய்ச்சியாளர்கள் போயிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்று பார்ப்போம். ஆசிர்கர் அப்படின்ற கோட்டை மர்மங்களும் ரகசியங்களும் நிறைந்த கோட்டை. இந்த கோட்டையில தான் சிவபெருமானுடைய கோயில் இருக்கு. மகாபாரத கதையில உயிருடன் இருப்பதாக கருதப்படும் அஸ்வத்தாமன் இங்க தான் சிவபெருமானை தினமும் வழிபட்டு வருவதா சொல்றாங்க. இந்த செய்தியை கேட்ட ஆராய்ச்சியாளர்கள் குழுவோடு அங்க போயிருக்காங்க. அதாவது ஆசிர்கர் கோட்டை புர்கான்பூர்ல இருந்து 20 கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கு. இந்த கோட்டைக்கு பக்கத்துல வசிக்கிற மக்களும் இந்த இடத்தை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்ற ஒவ்வொரு தகவலும் விசித்திரமாகவும் பயங்கரமாகவும் இருந்திருக்கு. அது என்னன்னா, ஒரு தாத்தா இங்க ரொம்பவும் வயதான தோற்றத்தோடு இங்க அடிக்கடி நாங்க பார்த்துட்டு வரோம். அவரோட பேரு அஸ்வத்தாமன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னும், இன்னொருவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வாட்டி தான் குளத்தில் மீன் பிடிக்க சென்ற போது யாரோ தன்னை குளத்திலிருந்து தள்ளிவிட்டதாகவும் அப்படி செய்தவர் அஸ்வத்தாமன் தாத்தா தான் அப்படின்னும், எந்த மனிதர்களும் அங்கு செல்ல அவர் அனுமதிப்பதில்லை அப்படின்னும், அதனால இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடந்து கொண்டுதான் இருக்குன்னு அந்த ஊர் கிராம மக்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வத்தாமனை பார்க்கும் சிலர் தன்னையே மறந்து வினோதமாக செயல்படுவார்கள் அப்படின்னும், சில சமயங்கள்ல பேய் அறைந்தார் போல் பயத்தோடு இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவலை எல்லாம் கேட்டுக்கொண்டே அந்த குழுவினர் ஆசிர்கர் அப்படின்ற கோட்டைக்கு போறாங்க.
அந்த கோட்டையோட குகைக்குள்ள பார்த்தபோது அங்க பழங்காலத்தோட நினைவு சின்னங்கள் எல்லாம் காணப்பட்டது. 6 மணிக்கு மேல அந்த கோட்டை பயங்கர திகிலான இடமா தெரிஞ்சது. அப்பப்போ ஒரு வினோதமான சத்தம் மட்டும் வந்துட்டு இருக்கு. அந்த குழுவிற்கு உதவி செய்ய சில கிராம மக்களும் வழிகாட்ட வந்திருந்தாங்க. சில மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஆசிரியரோட கோட்டை கதவு அனைவரும் முயற்சித்து ஒரு வழியா கதவை திறந்தாங்க. உள்ள ஒரு கல்லறை இருக்கு. அது பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்டது. அங்க ஒரு வற்றாத குளம் ஒண்ணு இருக்கு. அதை பற்றி அந்த குழுவினர் வழிகாட்டுதலுக்காக வந்த ஊர் மக்களிடம் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, சிவன் கோயிலுக்கு செல்வதற்கு முன்னாடி அஸ்வத்தாமன் இந்த குளத்துல தான் குளிப்பதாக சொல்றாங்க. அந்த குளத்திற்கு பேரு தான் உதவாலி. அந்த குளத்துல மழைநீர் தேங்கி இருந்ததால பாசி பதிஞ்சு இருந்தது. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, கொதிக்கும் வெயிலிலும் அந்த குளம் வற்றாமல் இருந்திருக்கு. இன்னும் உள்ள சென்று பார்த்தபோது பிரிட்டிஷ் காலத்தில் குற்றம் செய்பவர்களை தூக்கிலிடுவதற்கான 2 இரும்பு கம்பிகள் இருந்திருக்கு. இறந்த பிறகு குற்றவாளிகளோட உடல் தொங்கவிடப்படும் அப்படின்னும் அந்த கிராம மக்கள் சொல்றாங்க. சிறிது நேர பயணத்திற்கு பிறகு குப்தேஸ்வர மகாதேவ கோயில் இருந்தது. அந்த பள்ளத்தாக்குகள் நிறைய ரகசிய பாதைகளும் இருந்தது. அந்த ரகசிய பாதைக்குள்ள போனா காண்டவ வனம், அதாவது பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் அமைத்ததாக கூறப்படும் காந்தவா மாவட்டத்துக்கு ரகசிய பாதை மூலமா செல்ல முடியும். கோயிலுக்குள்ள நுழையும் போது யாரோ ஒருத்தர் வழிபாடு செஞ்சிட்டு இருந்தாரு. முழுமையாக அவரோட முகத்தை பார்த்த போதுதான் தெரிஞ்சது, மிகவும் வயதான தோற்றத்தோடும் சுருங்கிய தோள்களோடு ரொம்பவும் பரிதாபகரமா இருந்திருக்காரு. அங்கு சென்ற குழுவினர்கள்ல ஒருவர் செய்கையால தாங்கள் யாருன்னு கேட்க அதற்கு அந்த முதியவர் அஸ்வத்தாமா அப்படின்ற பெயரை மட்டும் சொல்லிவிட்டு தான் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில உறைஞ்சி போய் நிற்கிறாங்க அந்த குழுவினர். அந்த வயதானவரோட முகத்துல கோபம் அதிகமாக வெளிப்பட்டது அப்படின்னும் என்ன செய்யறதுன்னு தெரியாம பயத்துல அந்த குழுவினர் வேகமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாங்க. எப்படியாவது அஸ்வத்தாமனிடம் முறையாக பேசிவிடணும் அப்படின்ற ஆர்வத்துல அந்த குழுவினர் இரவு அங்கேயே தங்கிடுறாங்க. அதிகாலை 2 மணி அளவுல பயங்கர குளிரோட வினோதமான சத்தம் குளத்தின் பக்கத்துல வந்திருக்கு. என்னன்னு பார்க்க யாருக்கும் தைரியம் இல்லை. விடியற்காலை 4 மணி அளவுல தைரியத்தை வரவழைத்து கொண்டு சிவாலயத்திற்கு போனபோது சிவனோட சிலையில பூ ஒண்ணு இருந்திருக்கு. அதை பார்த்தபோது யார் பூவை வைத்திருப்பாங்க அப்படின்னு அதிர்ச்சியில உறைஞ்சி போனாங்க அந்த குழுவினர். விடிஞ்ச உடனே பல இடங்கள்ல தேடியும் அங்க யாரும் கிடைக்கல. அவர்கள் பார்த்து அனுபவித்த விஷயங்களை இணையதளத்துல சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க பார்த்தது உண்மையில் அஸ்வத்தாமனை தானா? அவங்க சொல்ற விஷயம் அனைத்தும் ஒத்து போகுதே, உண்மையா இருக்குமா அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. மத்திய பிரதேசத்துல மருத்துவர் ஒருத்தர்கிட்ட சிகிச்சைக்கு வந்த ஒருத்தருக்கு எவ்வளவு மருந்துகள் போட்டாலும் அவரோட காயங்கள் குணமாகவே இல்லை. மீண்டும் மீண்டும் காயம் பெருகி கொண்டே போகுது. அவர் யாருன்னு விசாரித்த போதுதான் அடுத்த நொடியே காணாம போயிட்டாரு.
இன்னும் சில பேர் சொல்வது என்னன்னா, இமயமலை காடுகள்ல வருடத்திற்கு ஒரு முறை 12 அடி உள்ள ஒரு வயதான முதியவர் வந்து உணவுகளையும் நீரையும் உட்கொண்டு விட்டு வனத்திற்குள் வேகமாக சென்று மறைந்து விடுவார் அப்படின்னும், இந்த கலியுகத்துல 12 அடியில அதுவும் வயதான தோற்றத்துல மனிதன் பிறப்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதே சமயம் துவாபர யுகத்துல தான் மனிதர்கள் 12 அடி வரைக்கும் இருந்தாங்க. அதனால அஸ்வத்தாமன் இன்றும் உயிருடன் இருப்பதா பலராலும் நம்பப்படுது. இதே போல இன்னொரு சம்பவம், அஸ்வத்தாமன் அவரோட நெற்றியில ஆறாத புண்ணோட மருத்துவர்கிட்ட வந்திருக்காரு. அப்ப அந்த மருத்துவர், இது என்ன அஸ்வத்தாமனுக்கு இருப்பது போலவே இருக்கே அப்படின்னு சிரித்த மருத்துவர் முன்பு நடந்த நிகழ்வு போலவே அஸ்வத்தாமன் காணாம போயிட்டாரு. அந்த மருத்துவர் வெளியே போயிட்டு பார்க்கும்போது அவர் வந்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் தென்படல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல ரயில்வே ஊழியர்களால அடிக்கடி சாதாரணமாகவே அஸ்வத்தாமனை பார்த்து கொண்டு வருவதா சொல்றாங்க. அஸ்வத்தாமன் உயிரோடு இருக்காரோ இல்லையோ, ஆனா அவருடைய புராண கதை இன்னமும் அவரை உயிர்